எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். இன்னைக்கு senai kilangu வச்சு நம்ம ஒரு ரெசிபி பண்ணி காமிக்க போகிறேன். இது சேனை கிரேவின்னு சொல்லலாம், சேனை கூட்டுன்னு சொல்லலாம். இது வந்து எல்லாத்துக்கும் நம்ம சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசை, பூரி, நம்ம எல்லா பதார்த்தங்களுக்குமே இது வந்து சாப்பிடக்கூடிய பொருள். இது இந்த சேனைக்கிழங்கோட கடலைப்பருப்பும் சேர்த்து நம்ம ஒன்றா வேக வச்சு இந்த கூட்டை நம்ம செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு உண்டான பொருள் என்னன்னு பார்க்கலாம். இந்த சேனைக்கிழங்கு மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். தேவையானதை எடுத்துக்கலாம். எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம அந்த சேனைக்கிழங்கை வெட்டி எடுத்துக்கலாம். senai kilangu ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். senai kilangu இந்த மாதிரி இந்த அளவுல பொடியாக வெட்டியிருக்கோம். இது மாதிரி நீங்களும் வெட்டிக்கலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் தட்டி போட போறேன். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு பத்து பல்லு பேஸ்ட்டுக்கு வச்சிருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா வேக வச்சு இந்த சேனைக்கிழங்கோட கலந்து கூட்டு பண்ண போகிறோம். உப்பு தேவையான அளவு. இதுக்கு வந்து தேங்காய் ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக போதும். தேங்காய் ஒரு கால் மூடி துருவி வச்சிருக்கேன். மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன். மேலே போடுறதுக்கு கருவேப்பிலையும் மல்லியும் வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்பெல்லாம் கிடையாது, இது அப்படியே தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளவுதான். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இப்போ இந்த கடாயில கடலைப்பருப்பை வேக போடுறேன் முதல்ல. இப்போ இந்த கடலைப்பருப்பு வேகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணி சூடாயிடுச்சு. இந்த கடலைப்பருப்பை நான் கழனி பிடிச்சி இதில் போடுறேன். இந்த கடலைப்பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளேயும் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம், தேங்காயும் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தேங்காயை அரைச்சிக்கிறேன். கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ இந்த இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டேன். இப்போ இந்த தேங்காயும் நான் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ கடலை பருப்பு வெந்து வச்சான்னு பார்க்கலாம். இந்த கடலை பருப்பு நல்லா வெந்து போச்சு நைஸாக. இப்போ இதை எடுத்துட்டு சேனைக்கிழங்கு வேக போடுறேன். இப்போ இந்த சட்டியில் தண்ணி வச்சுட்டு senai kilangu வேக போடுறேன். இப்போ இந்த senai kilangu வேக போட்டேன். இந்த சேனைக்கிழங்குக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சள் தூள் போடுறேன். சேனைக்கிழங்கு கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த சேனைக்கிழங்கு வந்து போட்டான்னு பார்க்கலாம். பாருங்க, அப்படியே மாவு மாதிரி போச்சு இந்த சேனைக்கிழங்கு. நல்ல பழைய கிழங்கு பொடியாக விட்டவும் நல்லா வெந்து போச்சு. இப்போ இந்த தட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. இது வந்து மல்லித்தூள், நம்ம எங்கள் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது மிளகாத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் தேவையான அளவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த வேக வச்ச கடலைப்பருப்பை இதில் கொட்டிடலாம். இதுக்கு தக்காளி போடலை, உங்களுக்கு தேவையான போட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் அரவையை இதில் ஊற்றிடுறேன்.
இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். வெங்காயம் வந்து நான் தட்டி போட்டிருக்கேன் ஒன்று ரெண்டா. நீங்கள் பொடியை கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சேனைக்கிழங்கு மசாலா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு இப்போ இதுக்கு ரெண்டு கருவேப்பிலை போடுறேன். லேசாக மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு நிறைய வேணா நிறைய போட்டுக்கோங்க. இப்போ இந்த சேனைக்கிழங்கு மசால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பு அணைச்சிட்டேன். இதை மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சேனைக்கிழங்கு மசால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் எண்ணெயெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கல. இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசை, இட்லி, பிரியாணி எதுக்கு வேணாலும் நீங்கள் நம்ம இதை தொட்டுக்க சாப்பிட்டுக்கலாம். பவுலில் போட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிடவும் கொடுக்கலாம், சாதத்துக்கும் போட்டுக்கலாம். இது வந்து உடம்புக்கு வந்து சேனைக்கிழங்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் வெங்காயம், பூண்டு எல்லா பொருள்களும் நம்ம சேர்த்துருக்கோம் இதில். நீங்களும் உங்களுக்கு இந்த சேனைக்கிழங்கு ஒரு நாள் வாங்கி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.